பிரான்சில் உணவு உற்பத்தியாளர்கள் மக்களின் ஆரோக்கியத்துக்கு ஆபத்து இல்லாமல் உணவை எதுவரையான காலப்பகுதி வரை வைத்து உண்ணலாம் என்பதை நுகர்வோருக்கு தெளிவுபடுத்தும் வகையில் சட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளது. உண்ணக்கூடிய பொருட்களை தூக்கி எறிவதை தவிர்ப்பதற்காகவே அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட அரசு ஆணையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரான்சில் ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட 10 மில்லியன் டன்கள் உண்ணக்கூடிய உணவு வீணடிக்கப்படுவதாக மதிப்பிடப்படுகின்றது. அதாவது ஒரு குடிமகனுக்கு 180 கிலோ மற்றும் அது ஒரு வருடத்துக்கு எடுத்துக்கொள்ளும் உணவுக்கு சமமாகும் என சுற்றுச்சூழல் மற்றும் எரிசக்தி மேலாண்மை நிறுவனம் தெரிவித்துள்ளது. இப்போ ஒவ்வொரு உணவுப் பொருளின் மீதும் ஒரு பயன்பாட்டு திகதி எழுதப்பட்டுள்ளதுடன் இது பெரும்பாலும் குறைந்தபட்ச காலாவதி திகதியை குறிப்பிட்டுள்ளது. எனினும் சில உணவுகள் இதே திகதியில் காலாவதியாகவில்லை. அதனை இன்னும் சில நாட்களுக்கு எவ்வாறு பயன்படுத்துவது அல்லது அதனை அதிக நாட்கள் பதப்படுத்தி வைப்பது போன்ற விடயங்கள் நுகர்வோருக்கு தெரியும் வகையில் குறிப்பிடப்பட வேண்டியிருக்கும் என்று இந்த சட்டம் கூறுகின்றது. அதனை அந்த திகதிக்கு பின்னரும் உட்கொள்ள முடியுமா, உட்கொண்டால் என்ன பாதிப்புகள் ஏற்படும் அல்லது உகந்த சுவைக்காக பாதுகாப்பாக எவ்வாறு அதை பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள முடியும் போன்ற விடயங்களை வாடிக்கையாளர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையானது நுகர்வோர் திகதிகளில் குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்ளாமல் உணவை மேலும் சில காலம் வைத்து உண்ணக்கூடிய நிலைமையை உண்டு பண்ணும் என தெரிவிக்கப்படுகின்றது. உதாரணமாக சில மசாலா பொருட்கள், வாசனை திரவியங்கள் சிறிய அளவில் குறைந்திருக்கும். அதேபோல் சில பிஸ்கட் வகைகள் உலர்ந்த நிலையில் காணப்படலாம். எனினும் அவற்றை உட்கொள்ள பயன்படுத்தக்கூடிய வகையில் காணப்படுவதற்கு இவை உதவும் என தெரிவிக்கப்படுகின்றது.